இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் ஒரு மிகச்சிறப்பான மாதமாக இருக்குங்க. இந்த வீடு கட்டுற வேலை துவங்குறது, இல்லை ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்தவங்க எதுவும் பாதியில் நின்று போயிருந்தால் அந்த வேலையை மீண்டும் தொடங்குறது, அதற்கு சிறப்பான மாதம். பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆடை ஆபரண சேர்க்கைன்னு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சேமிப்புகளை பொறுத்த மட்டிலும் கையில் ஓரளவுக்கு சேமிப்புகளை அழகான முறையில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மேச ராசிக்கான நவம்பர் மாத பலாபலன்கள். இது ஒரு பொது பலன். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது ஒரு 5%. கோச்சாரம்னாலே 5%, அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாது, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் பண்ணி தான் சொல்ல போகிறோம். நான் சொல்கிற குறிப்பிட்ட பலன் தசாபுக்தியோட மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த பலன் வலுவாக நடக்கும், அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த நவம்பர் மாதம் மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? மேஷத்திற்கு இந்த மாதம் மிகச்சிறப்பான விஷயம்னு ஒரு 4 விஷயத்தை சொல்லலாம். முதலாவதாக பிள்ளைகளினுடைய படிப்பு. படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்வம் குறைவாக இருந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் ஓரளவுக்கு படிப்பில் ஷைன் ஆயிடுவாங்க. கொஞ்சம் ஆர்வத்தோட பிள்ளைகளே என்னடா நம்ம பிள்ளையா படிக்குது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் மேலோங்கும். 5, 9, 4, 2 இந்த மாதிரியான எந்த பாவகம் சார்ந்த 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது சுக்கிர தசையோ ராகு தசையோ தவிர எந்த தசாபுக்தி நடந்தாலும் படிப்பில் இந்த காலகட்டம் ஆர்வம் மேலோங்கிரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக நிறைய பேர் வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சார் கையில் பணம் இருக்குது, எதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்? பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிடுவோமா, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவோமா, லாட்ரி சீட் வாங்கிடுவோமா அப்படின்னு அப்படியெல்லாம் இல்லை. இந்த மாதம் மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இடச்சேர்க்கைக்கு மிக மிக சிறப்பான மாதம். யாராவது சொத்து வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதனை செய்வதற்கு இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. தாராளமாய் நீங்கள் முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறது பாயிண்ட். அப்போ ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல ஏற்றத்தை தருகிற காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக இடம் வாங்குறதுக்கான அமைப்புகள் கைகூடி வரும், சரிங்களா? அதனை அடுத்ததான் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம்லாம் இருக்கும். நான் வீடு கட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் தம்பி, நானும் கொஞ்சம் ஒரு 2-3 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் அமையலை அப்படின்னு சொன்னால் அதை துவங்குவதற்கு இந்த மாதம் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதம். அன்பர்கள் வீடு கட்டுற வேலையை தாராளமாக துவங்கலாம். ஆல்ரெடி புதிய வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி கட்டி பாதியில் நின்று போயிருக்கிற வீடை ரீஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்டினியூ பண்ணுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக தற்பொழுது நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் கைகூடி வரும். இது ஒரு விதத்தில் சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லத்து அரசிகளுக்கு பிடிச்ச வீட்டுக்கு தேவையான அவர்களுடைய வேலை பளுவை குறைக்கக்கூடிய பொருட்கள், உதாரணத்துக்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் செலவு மிக்க, செலவு அதிகமாக வைக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு இந்த மாதம் சிறப்பு. 4ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் இந்த அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதேபோல் ஆபரண சேர்க்கைக்கும் இந்த மாதம் மிக சிறப்பு நண்பர்களே. நகை வாங்கி போடுறது, அதே போல் நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கும் அதே 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தாராளமாக நீங்கள் வாங்குவீர்கள். அதில் மாற்றம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளில் பொருட்சேர்க்கை, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, படிப்பில் மேன்மை, இதெல்லாம் நல்ல அமைப்பில் இருக்குங்க. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வந்து சேரணும், பெண்டிங்கில் இருக்குது, இல்லை வழக்குகள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும் கூட, அல்லது இப்போ பிரிக்க போகிறாங்க, பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய பங்கு நன்முறையில் உங்களுக்கு வந்து சேருகின்ற அற்புதமான காலகட்டம் பூர்வீக அசட்ஸ். சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதக அமைப்பின்படி 5, 9 அல்லது 11 இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி உங்களுக்கு நடப்பினும் அந்த பூர்வீக சொத்துக்களுக்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும், சொத்து கைவரப்பெறும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் சார்ந்து நற்செய்திகள் கிட்டும். 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளை எதிர்நோக்கி கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கும். ஜாதக ரீதியாக 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம், இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடப்பினும் உறுதியாக வெளியிடத்திற்கான அமைப்புகள் கைகூடிவிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பும் கூட. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அற்புதமான ஏற்றங்களையும் மேன்மைகளையும் தருகின்ற காலமாக அமைகிறது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம்.
உங்கள் ஜாதக அமைப்பின்படி. வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாமல் இருக்கின்றது அப்படிங்கிற அன்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிட்டும். அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கின்ற ப்ரெஷர் குறையும். ஸோ இது ரெண்டுத்துக்குமே இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும். வெளியூர் பயணங்களும் சிறப்பு மிகுந்ததாக அமையுங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இதெல்லாம் சிறப்பாக அமைகிறது அன்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கிற மாதம். அப்போது நம்முடைய தேவைக்கு ஏற்ப செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிடணும். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும் இந்த மாதம். அப்போ மேசராசி அன்பர்கள் நேரத்திற்கு உண்டு நேரத்திற்கு உறங்குவதை பின்பற்றணும். இல்லைன்னா ஆரோக்கியம் கொஞ்சம் தொந்தரவாகும். அதில் கவனம் செலுத்திக்கிடணும். அதுவும் குறிப்பாக 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தூக்கமின்மையினால் நோய் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனம் பெற்று இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. மற்றபடி மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகச் சிறப்பான மேன்மையான மாதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.